தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு என்று கூறி இந்த நல்ல நிகழ்ச்சியை கலந்து கொள்ள வாய்ப்பளித்த இமாம்கள் பேரவை மற்றும் உலமா பெருமக்களுக்கு முதற்கண் நன்றி கலந்த சலவாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இமாம்கள் பேருடைய மாநாடு மற்றும் ஏழை எளிய ஆதரவற்ற குழந்தைகளுக்கு தொடர்ந்து பதினெட்டு ஆண்டு காலமாக திருமண நிகழ்ச்சி நடத்துவது மட்டுமல்ல, அவர்கள் பெற்றோர்கள் இருந்தாலும் இந்த அளவுக்கு சீர்வரிசை செய்ய முடியாது என்ற நிலையை மாற்றி இன்றைக்கு அந்த குழந்தைக்கெல்லாம் இமாம்கள் தான் தந்தை தாய் என்ற அளவில் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த இமாம்கள் பேரவை அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்திலே இடம் பிடித்தவர்களில் முக்கியமானவர் என்று இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஓமலூருடைய அரசு காஜியும் இமாம்கள் பேருடைய தலைவரும் தலைமை இமாம் காஜி அவர்கள் ஜி கலீல் அகமது நூரானி அவர்களே மற்றும் நெறிப்பணி நெறி வரவேற்பு நிகழ்த்திய ஃபைசுல்லா புகாரி அவர்களையும் கிராத்தோதி அமர்ந்திருக்கின்ற யு ஹாஜா மொஹிதீன் ஃபைசா மாநில செயற்குழு இமாம்கள் நஜிமுல்லா மக்கான் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய ஸ்ரீ உன்னிஸ் உஸ்தாத் ஆசிரியர் கேரளா மதரசா கவிஞர் புதுமடம் பாஷா அவர்களே, அஸ்ரப் அலி அவர்களே மற்றும் அரபிக் கல்லூரியுடைய மாணவர்களே, முகமது யாஹூ குலாவி அவர்களே, சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற ஹலாஜ் எஸ் என் முகமது தம்பி அவர்களே, ஹலாஜ் கே எம் டி முகமது ஷாஹிர் அவர்கள் தலைமை தாருல் இஸ்லாம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அவர்களே, ஆலி ஜனாப் அஸ்மத் ஹுசேன் அவர்களே, ஹரைஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளி துவக்க உரையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற முகமது முபாரக் முபாரக் சிராஜி அவர்களே, இமாம்கள் ஜமாத்தில் மஸ்ஜித் எடப்பாடி மிக நல்ல ஒரு வாழ்த்துரை வழங்கியிருக்கின்றார்கள். அவருடைய பேச்சு இந்த சபைக்கு ஏற்றவாறு இந்த சூழ்நிலையை நல்ல முறையில் எடுத்து உரைத்திருக்கின்றார். அதுவே வாழ்த்துரைக்கு போதுமானது இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனக்கு பின்னாலே வாழ்த்துரை வருகை தந்த தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜாமியா மஸ்ஜிதுடைய முன்னாள் முத்தவல்லி அமான் என்கின்ற நாசார் கான் அவர்களே, வருகை தர இருக்கின்ற முத்தவல்லி நூருல் இஸ்லாம் ஜாமியா மஸ்ஜித் எம் ஏ ஹாரூன் ரஷீத் சாஹிப் அவர்களே, அம்மாப்பேட்டையுடைய முத்தவல்லி கே தாஜுதீன் சாஹிப் அவர்களே, என்னோடு ஜாமியா மஸ்ஜிதிலே இரவு பகல் பாராமல் ஜாமியா துணை செயலாளராகவும் ராபியத்துல் பஷீர் என்ப உரிமையாளருமாகிய அண்ணன் எச் எம் மொய்தீன் சேட் அவர்களே, மௌலவி ஃபைரோஸ் புகாரி அவர்கள் சேலம் மாவட்ட இமாம்கள் பேரவை செயலாளர் அவர்களே, மௌலவி எம் ஃபகுருதீன் தாவூதி மாவ நாமக்கல் மாவட்ட இமாம்கள் பேரவை தலைவர் அவர்களே, மௌலவி ஓ கே சலாவுதீன் பாகவி அவர்களே, மௌலவி என் எஸ் எஸ் சயீத் முகமது மிஸ்பாலி திருப்பூர் வட்டார திருச்சி வட்டார இமாம்கள் பேரவை, மௌலானா எம் இமானுல்லா மன்சூர் கடலூர் ஒட்டு மாவட்ட மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற முத்தவல்லி பெருமக்களே, பெரியோர்களே, சான்றோர்களே, இமாம்கள் பேரவையுடைய மற்ற செயற்குழு, மாவட்ட குழு அத்தனை பேருக்கும் ஜாமியா நிர்வாகத்தின் சார்பில் மிக பணிவோடு ஒரு நன்றியும் வாழ்த்தையும் வரவேற்று பெற்றுக்கொண்டு, இந்த நிகழ்ச்சியானது இன்று நேற்று அல்ல, இமாம்கள் ஏற்கனவே சமுதாயத்திற்காக இரவு பகல் என்று பாராமல் கடுமையாக உழைப்பது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் எத்தனையோ சோதனைகள் வந்தாலும் இடைவிடாமல் இதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த இமாம்கள் பேரவை, அவர்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற நல்ல உள்ளங்கள் யார் யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு பொருளாதாரத்திலும் மற்ற உழைப்பாலும் உழைத்து கொண்டிருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் அல்லாவிடத்திலே நிச்சயமாக பின்காலத்தில் ஒரு இடம் உண்டு. இது போன்ற நல்ல காரியங்களை நாம் அனைவரும் சேர்ந்து செய்வதோடு அவர்களோடு இருந்து அவர்களுக்கு வேண்டிய ஒரு நம்மால் முடிந்த உதவியை தொடர்ந்து செய்வோமாக என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.